பழைய பாருங்கள், ஜல்லிக்காடு இடத்துக்கு delhi யிலிருந்து பிரயாணம் செய்ய போகிறோம். சீனி சீனி
ये रे शक्कर।
சக்கர் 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 ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் சக்கர்.
शक्कर या फ्रेश शक्कर।
கரும்பு தானே குடிக்க போகிறோம். சூப்பராக இருக்குது.
Pan?
Yeah, Eva pan flavour sweet sweet
Which flavor? No, you want a roll like this or a simple pan?
roll like. இவர் வீடாக செய்கிறான், வீடா வீடா
Oh, you might have it.
அண்ணா நல்லா நல்லா வீடாக போடுறான்.
Maria.
வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Norway Rangan கதைக்கின்றேன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் delhi யில் ஒரு அழகான ஹோட்டல்லாம் நின்று வெளியால் நின்று வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் 5 நாள் இந்த ஹோட்டலில் தங்கின்றாங்க. இப்போ நாங்கள் செக்யூர் பண்ணிட்டு வேறொரு இடத்துக்கு பிரயாணம் செய்ய போகிறோம். இப்போ சரியாக நேரம் 11 மணி காலை நேரம். நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். உங்களுக்கு தெரியும் கோட்டை சாப்பாடு சூப்பராக இருக்கும். சரியான வாகனம் போகும்போது இருக்குமென்று சொல்கிறார்கள். நான் போகும்போது நல்ல அழகான வீடியோ எடுத்து உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன். நான் போகிற இடம் நல்ல ஒரு இடங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் வரும், தொடர்ந்து பாருங்கள். மறந்து போகாமல் வீடியோவுக்கு லைக் போடுங்கள். நீங்கள் கனவேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்து போகிறீங்க. புதுசாக வர நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை அப்படியே அமர்த்தி விடுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, நாங்கள் போகிற இடத்தின் பேர் ஜல்லிக்காட். ஜல்லிக்காட்டுன்ற இடம். அங்கே வந்து இங்கே கிட்டத்தட்ட 5 மணித்தியால பிரயாணம். ஓகே, பழைய பாருங்கள், ஜல்லிக்காடு இடத்துக்கு delhi யிலிருந்து பிரயாணம் செய்ய போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், நல்ல இடங்களெல்லாம் உங்களுக்கு எடுத்து காட்டுவேன். ஓகே, வெயில் 36, 37, 40 கிராடு வரையும் வருது வெயில். என்ன இப்போ நாங்கள் பிரயாணம் துவங்கி விட்டோம். இனி தொடர்ந்து இப்படி ஓடிக்கொண்டிருக்க வேண்டியா. இதில் செய்கிறது பழைய ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரின்னு சொன்னார்கள். இப்போ அது இயங்குறது இல்லை. இது ஒரு பெரிய ஒரு கோட்டை, அதுக்குள்ளேயெல்லாம் போய் பார்க்கலாமா, நல்ல நல்ல இடங்கள்லாம் இருக்குன்னு சொன்னார்கள். நாங்கள் நேரம் இல்லை போய் பார்க்குறதுக்கு.
இது நல்ல பெரிய ரோட்டும் இந்த ரோட்டு. இப்போ நாங்கள் மேலேருந்து கீழே போய் கொண்டு இருக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த delhi யை விட்டு வெளியால் வந்து கொண்டு இருக்கிறோம். இதான் பாருங்க, இந்தியன் கொடி தெரிகிறது. அங்கே பெரிய ஒரு புட்டி ஒன்று தெரியுது. அது இங்கே வந்து குப்பை அங்கே தான் கொண்டே ஆக்கள் போடுறவையாம். அது பெரிய வீடு மாதிரி மேலே மாதிரி கட்டி இருந்தது. பார்த்து நல்ல கணக்கு மிஷின் எல்லாம் ரெண்டு வேலை கொண்டு இருக்கிறது. இதை பார்த்தீங்கன்னா தெரிகிறது. அதான் அந்த குப்பை போடுற இடம். delhiயில் முழு குப்பையும் இங்காம இருக்குது, இஞ்சாம வந்து கொட்டுறவ. பார்த்தீங்களா, வானம் வந்து இறுகிட்டுது. இனி இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இருக்கும், பேருந்து ஸ்பீட்டாக ஓடுவோம். அப்படி தான் கூடுதலாக delhiயில் கன்னடத்தை நான் டிரைவர் ஓடிக்க பார்த்துருந்துருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தால் நாங்கள் delhiயை விட்டு வெளியால் வந்து அங்கால நல்ல ரோட்டு தான் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கலாம். இங்கே நல்ல அப்பார்ட்மெண்டெல்லாம் கட்டியிருக்கிறார்கள். இப்படி தான் delhiனா சோழியாக இருக்குது. நல்ல மரங்களெல்லாம் கீழே நிற்கும், நல்லா பார்க்க நல்ல அழகாக இருக்கும். ஆனால் இந்தியாவில் பக்கங்களில் கொஞ்சம் பக்கம் கூடிய இடங்கள். இப்போ நாங்கள் இப்போ யாருக்கு ஏசி போட்டுக்கொண்டு போய்க்கொண்டு போனால் வழியால் அப்படி வைக்க தானே. இவர் தான் டிரைவர், இவர் வேறு எங்கே செஞ்சவ அங்கால என்னோடய வாய்ப்பு இருக்கிறா மூலையில். அப்படியே இப்படி தொடர்ந்து கொஞ்சம் நேரம் ஓடுவோம். இப்போ நாங்கள் இதெல்லாம் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இங்கே என்ன பெரும்பாலும் சாப்பாடு என்ன, ரொட்டி, சப்பாத்தி, டால், பன்னீர், அப்படி எந்த சாப்பாடு தான். ஓகே, நார்மல் சாப்பாடு, நல்ல துப்புரவு. இந்த கடையெல்லாம் நல்ல துப்புரவான கடைகள். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ பழையபடி நாங்கள் இப்போ அந்த இடத்த தொடர்ந்து பிரயாணம் செய்ய போகிறோம். காரில் போகும்போது கன்னடங்களை இப்படி தான் மிஷின் வச்சு கரும்பு புழிஞ்சு சுவையாக கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ எங்களுக்கு ஒரு ஆசை வந்தது, பின்னேர டைம் இப்போ அப்போ இருக்கா வேண்டி குடிப்போமாண்டு. நான் நாட்டில் இருந்த மூடம் குடிச்சிருக்கிறேன். அந்த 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 டெஸ்ட் இருக்கும் சொல்லி போட்டு நாங்களும் இல்லை இறங்கி ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கிறோம். அங்கே பின்னுக்கு ஒரு கார் நிற்கிது, அவையில் எங்களுக்கு முதல் கொடுத்தவ. பார்ப்போம் எப்படி இருக்குதாண்டு. நாங்கள் இப்பொழுது
और वीडियो मैंने बनाई तो हाईवे का काम है।
கரும்பு தண்ணி குடிக்க போகிறோம்.
हाईवे का काम है।
இது எழுப்பூர் போகிற பாதையில் நிற்கிறார்கள். நான் சிறு வயதில் குடிச்சேன். இப்போ ஒரு கால் என்ன ருசி வருதுன்னு பார்ப்போம்.
सुबह भी आए थे ना वो देखते हैं फिर बोलते हैं।
ஓகே, தொடர்ந்து பாருங்கள் என்ன மாதிரி குடிக்க போகிறாங்கன்னு காட்டுறோம். ஓகே, இப்போ புளிஞ்ச தண்ணியை அதுக்குள்ளே அடித்து விடுறார். ஓகே, அது பிறகு சீனியெல்லாம் போட்டு எல்லாம் அடித்து தர போகிறான். இப்போ விளங்குதா எங்கே நிற்கிறோம்ண்டு? கரும்பு தண்ணி குடிக்க போகிறோமா? எங்கேன்னு சொன்னால் இங்கே delhi போகிற பாதையில், ஏப்பூர் என்ற இடத்துக்கு போகிற பாதையில் உடனே புளிஞ்ச ஒரு கரும்பு தண்ணி, உடன் அதாவது வந்து ஃப்ரெஷ்காக ஒரு தண்ணி அடித்து தர போகிறார் தம்பி. குடிக்க போகிறான், பாருங்கள், பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குதாண்டு. ஓ ஓ குட் மார்னிங். கரும்பு தண்ணி உடன் புளிஞ்ச ஒரு ஃப்ரெஷ் கரும்பு தண்ணி. கதை இங்கே கதைக்கு வேறு. ஓ இப்போ சீனி சீனி
ये शक्कर शक्कर या
சக்கர் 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 ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் சக்கர்.
फ्रेश शक्कर
ஆஹா
रास रास।
ஆஹா. பாருங்கள் பாருங்கள், இதை வடிவா புளியறான் தம்பி. அது பிறகு நாங்கள் ஒரு ரோட்டு கரையோரங்களில் இப்படித்தான் இங்கே போகிற ஏப்பூர் போகிற பாதையில் விற்கிறார்கள். அதை அதே பாருங்கள், இதுதான் இந்த கரும்பு தண்ணியா. கரும்பு தண்ணி குடிக்க போகிறோம். சூப்பராக இருக்குது. கரும்பு தண்ணியும் இந்தியாவில் ரோட்டு கரையோரத்தில் இருக்கிற கரும்பு தண்ணியும் குடித்தாச்சு, ஓகே இருந்தது.
ஹாய். சரி, சொல்கிற சொல்லு delhi யை பற்றி. ஆ, எப்படி போகுது சாப்பாடு? எப்படி போகுது? ஆ ஆ delhi மணிப்பூர். மணிப்பூர் இப்போ என்ன இடத்துக்கு நான் நாங்கள் போகிற இடம் என்ன இடம்?
Delhi to Chandigarh.
சண்டிகா. delhi கோ சண்டிகா. delhi யிலிருந்து சண்டிகாவுக்கு போகிறோம். 5 மணித்தியாலம் கார் ஓட்டம்.
கட்டியா?
யூரோப்பு மாதிரி செய்து வச்சுருக்காங்க. ரோட்ல இருந்து மரங்கள் அப்படியா பாருங்க. அடிச்சு கிடிச்சு வழியாக வந்துட்டான். சோஃபி வந்து ஜல்லிக்காட்டு.
Yeah.
சரியாக நாங்கள் delhiயிலிருந்து இந்த ஜல்லிக்காடுன்ற இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 5 மணித்தியாலம் 6 மணித்தியாலத்துக்கிட்ட பிடிச்சிருக்கிறது. இப்போ இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கே தான் 2-3 நாள் நின்று இடங்களையும் பார்த்து கொண்டு வேறு வேறு இதுலேருந்து வேறு இடத்துக்கும் போக போகிறேன்.
விளங்கல.
இது நல்ல ஒரு அழகான இடம்.
ஓ
இங்கே உள்ள இடங்களில் உள்ள இந்த இடம், அதாவது வந்து ஜல்லிக்காடுன்ற இடம் வந்து மிகவும் அழகான ஒரு இடம்.
எது
நல்ல ஒரு வசதி உள்ளவர்களாக இந்த இடத்துல வசிக்கிறார்கள். அவர்களோட காருகள், வீடுகள், பில்டிங்குகள் எல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்க. நான் வரும்போதெல்லாம் பார்த்தேன். ரோட்டு நல்ல துப்புரவாக இருந்தது.
எது ஷூ ஷூ
இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் நிற்கிற ஹோட்டலை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம்.
ஆ 7 ஆணைக்கு அது நிற்குதாங்க.
எங்கே பார்த்தாலும் நல்ல நல்ல யூரோப்பில் இருக்கிற கார்கள் மாதிரி தான் நிற்கிறது.
நான் கூட எங்கே இருக்குது? இந்தாண்ட இப்போ பார்த்தீங்களா?
இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் chandigarh இடத்துல, அதாவது வந்து இந்தியாவில் ஒரு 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 இடத்தில் chandigarh இடத்தில் நான் இப்போ நிற்கிறேன். உண்மையில் சொல்லப்போனால் யூரோப்பு மாதிரி தான் இருக்குது இந்த இடம் எல்லாம். இது வந்து ரோட்டுள்ள சரி, இந்த உள்ள கடைகளும் சரி, எல்லாம் பார்க்கும்போதெல்லாம் அந்த நான் இப்போ எங்களோட Norwayல பார்க்குற மாதிரி இருக்குது. இந்தியாவில் இப்படி ஒரு இடம் இருக்கும் ரெண்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே, நான் மிக தான் சொல்கிறேன், அப்படி நல்லா இருக்குது, கிளைமேட்டும் நல்லா இருக்குது.
ठीक है।
ਕੋਲ ਜਾ ਕੇ ਖੋਟੇਗਾ ਤਾਂ ਨਾ ਸੈੱਲ ਵੀਕ ਹੈ।
You want eat pan?
Yeah
ਦਰਵਾਜ਼ੇ ਕੋਲ ਜਾਈ।
Which flavor?
Eva pan flavour sweet sweet
नहीं, you want a roll like this or a simple pan?
Rolex pan Rolex pan yeah.
Roll like this. Roll like
Rolex hello.
Rolex pan.
Oh sir
ਤੜਕਾ ਪਾਨ,
तड़का पान।
Atka pan.
ਤੜਕਾ ਪਾਨ ਕਮਿੰਗ ਕਨੇਰੀਆਂ।
नहीं नहीं, फोर सिंपल पान और एक एक वो जो नशे वाला पान होता है ना। नहीं है
ਨੇ ਉਹ ਤਾਂ ਉਹ ਲਾ ਦੇ ਨਾ ਦੂਜਾ ਯਾਰ।
यार, नकली पान वाला है। तू कितने ले आया मनो?
ஐயோ
ਇਹਦੇ ਕੋਲ ਕੋਈ ਨਸ਼ਾ ਨੁਸ਼ਾ ਨਹੀਂ ਹੈ।
ਓ ਯਾਰ, ਹਾਂ, ਇਹ ਦੱਸ ਕਿਹੜਾ ਗਿਆ ਤਾ ਤੂੰ?
हैं?
Jeg vil ha sweet.
ਪਾਨ ਦੱਸ ਤੈਨੂੰ ਵਧੀਆ ਜਿਹਾ।
Okay.
मम्मा, चिंगम लेना घर पे।
Oi, der altså.
घर पे खाने के लिए।
Hvordan skal klare han?
अच्छा लेटर
ਚੱਲ ਉਧਰ ਉਧਰ ਜਾ।
यार ला तो सही।
ਮਿੱਠਾ ਪਾਨ।
Vær så god.
गिनना किन्ने? 1 2 3 4 5 6
Thank you.
ਬੂਮਰ ਕਿੱਥੇ ਬਈ?
6। ਇਹਦੇ ਕੋਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਬੂਮਰ।
ਹੈਗੀ ਹੈ।
ਨਹੀਂ ਹੁੰਦੀ।
ਹੈਗੀ। ਬੂਮਰ ਕਿੱਥੇ ਬੂਮਰ?
ਇਹਦੇ ਕੋਲ ਸਤਰੰਗੀਆਂ ਹੁੰਦੀਆਂ।
இவரை பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் போடுறாருண்டு.
ਇਹ ਇਹ ਤਾਂ ਸੈਂਟਰ ਫਰੈਸ਼ ਹੈ ਡਾਰਲਿੰਗ।
இதுதான் இங்கே உள்ள chandigarh பீடா.
ਆ ਮੀਠਾ ਮੀਠਾ ਮੀਠਾ।
Chandigarh.
ਇਹ
chandigarh
मीठा पान।
Chandigarh sweet ਪਾਨ,
chandigarh சோனபான்
Mohali.
Mohali, Punjab,
Mohali Punjab
Mohali sweet ਪਾਨ,
Punjab sweet पान।
ਸਵੀਟ ਪਾਨ,
sweet. ஓய்
ਸਵੀਟ ਪਾਨ ਕਾਰਨਰ।
<laughs>
Yeah, glucose is very glucose ਜ਼ਿਆਦਾ ਪਾ ਦੀ ਯਾਰ।
ம்.
ਗਲੂਕੋਨ
ਇਹਦੀ ਸਹੇਲੀ ਦਾ ਨਾਮ ਹੈ।
ਯਾਰ, ਗਲੂਕੋਨ ਪੈਂਦਾ।
வாடகையில்
ਇਹਦੀ ਸਹੇਲੀ ਦਾ ਨਾਮ ਮਰੀਆ।
ਮਰੀਆ।
Norway.
ਐ ਸਾਲਾ ਯਾਰ, ਸਾਰੀ ਗੱਲਾਂ ਦੋਨੋਂ ਦੱਸੀ ਦੀਆਂ, ਫਿਰ ਤੂੰ ਮੇਰੀ ਲੜਾਈ ਕਰਾਣੀ ਹੈ।
ਚਲੋ ਉਹ ਪਿੱਛੇ ਵਾਲਾ ਨਾਮ ਤਾਂ ਨਹੀਂ ਦੱਸਿਆ, ਆਖਰੀ ਨਾਮ ਮੋਰੇ ਵਾਲਾ ਹੀ ਦੱਸਿਆ।
ਆ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਫਰਕ ਪੈਂਦਾ। ਹਾਂ।
ਮੋਰੇ, ਅਗਲੇ ਵਾਲੀ ਮੋਰੀ ਦੱਸਦੀ।
ਮੋਰੀ।
ਮੋਰੀ ਦਾ ਨਾਮ ਸੀ, ਕੁੜੀ ਦਾ ਨਹੀਂ।
ਕਹਿੰਦਾ ਅਗਲੀ, ਕਹਿੰਦਾ ਅਗਲੀ ਮੋਰੀ ਦੱਸਦੀ, ਪਿਛਲਾ ਤਾਂ ਦੱਸਿਆ ਹੀ ਨਹੀਂ।
ਐ ਕੁਛ ਨਹੀਂ ਕਰਨ ਜੋਗਾ। I know better than you.
ਹਾਂਜੀ ਭਾਜੀ।
ਬੈਟਰ ਬੈਟਰ ਇਹ ਤੇ ਪਤਾ ਹੁੰਦਾ। ਇੰਡੀਪੈਂਡੈਂਟ ਇੰਡੀਪੈਂਡੈਂਟ ਦਾ ਬੈਕਰ ਦੇਣਾ।
ਇਹਦੇ ਕੋਲ ਉਹ ਵੀ ਹੋਣੀ।
ਅੱਛਾ। ਹਾਂ।
ਲੇਕਿਨ ਉਹੀ ਤੇਰੀ ਮਿਲਣੀ ਹੈ।
ਓ
ਤੇਰੇ ਤੋਂ ਮੰਗਾਣੀ ਸੀ ਏਅਰਪੋਰਟ ਤੋਂ, ਮੈਨੂੰ ਯਾਦ ਹੀ ਰਿਹਾ।
ਇਹ ਮੈਨੂੰ ਇਹ ਪਾਗਲ ਹੈ, ਇਹਨੂੰ ਮੈਂ ਕਿਹਾ ਸੀ ਫੋਨ ਕਰੀ ਮੈਨੂੰ ਏਅਰਪੋਰਟ ਮੈਂ ਲੱਭ ਲੈਂਦੀ ਉਹ ਜਿਹੜੀ ਤੂੰ ਮਾਸੀ ਦੇ ਉਹ ਪੂਰਾ ਤੈਨੂੰ ਕੋਲ ਚਾਹੀਦੀ ਨਹੀਂ, ਸ਼ਰਾਬ ਚਾਹੀਦੀ ਨਹੀਂ।
ਨਹੀਂ ਮਿਲੇ। ਵੰਸ਼, ਪਾਣੀ ਤਾਂ ਲੈ ਲੈ।
ਹਾਂ, ਸਾਰਾ Norway ਕਰਦਾ ਉਹ।
ਬਸ ਫਿਰ ਮੈਂ ਉਹੀ ਲਾ ਲੂੰਗੀ।
ਹਾਂ, ਵੋਡਕਾ ਵੂਡਕਾ ਕੁਛ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ ਉਸ ਤੋਂ
ਕਲਾਸਿਕ ਡਬਲ ਮਿੰਟ।
ਨਹੀਂ ਨਹੀਂ, ਮੈਂ ਪੱਕੇ ਨਾਲ ਔਨ the rocks ਨਹੀਂ ਹੈ, ਮੇਰਾ ਪ੍ਰੋਮਿਸ ਹੈ।
ਬਾਅਦ। ਆ ਉਹ ਦੇਖੀ।
ਔਨ the rocks.
ਉਹ ਬੰਦਾ ਖਤਰਨਾਕ ਹੈ ਉਹ ਭੈਣ ਜੋ ਰਾਮੀ।
ਇਹਨੇ ਨਹੀਂ ਜਾਣ ਦੇਣਾ, ਇਹਨੇ ਕਹਿਣਾ ਨਾ ਬੈਠੀ ਰਹਿ ਇੱਥੇ ਕੋਲ, ਬੈਠੀ ਰਹਿ।
ਆ ਗਸ਼ੀਆਂ ਪੈ ਗਈਆਂ, ਹੁਣੇ ਹੀ ਗਸ਼ੀਆਂ ਪੈ ਗਈਆਂ। ਉਹ ਤਾਂ ਮੇਰਾ ਫਰੈਂਡ ਹੀ ਹੈ, ਫੇਰ ਕੀ ਹੈ?
ਕਿਹੜਾ ਬੈਠੀ ਰਹਿ ਇੱਥੇ।
ਆ ਤੇ ਤੂੰ ਪਾਨ ਖਾ ਲੈ ਭੈਣ ਚੋਦੀ ਹੁਣ।
இதுதான் இங்கே உள்ள வீடா. நாங்கள் வீடா இவங்களெல்லாம் செய்கிறாங்க. என்ன செய்ய போக தெரியாது, திண்டு பார்ப்போம்.
ਮਰੀ ਇਹ ਤੇ ਨਾ ਮਰ, ਮਰੀਅਨ ਤਾਂ ਮਰ ਗਈ।
சுக்கா தான் இருக்கும்.
ਕੌਣ ਮਰੀਅਨ?
எல்லாம் வைக்கிறான் பார்.
Hello, who's Marian? Who's Marian?
Who's Marian?
ஆ, இவர் வீடாக செய்கிறான்.
Hey,
வீடா வீடா
Oh, you might have a girlfriend in Norway.
அண்ணா எல்லாம் எல்லாம் வீடாக போடுறான்.
Marian, but I don't mind.
ஓய், என்ன
Let him go.
எல்லாம் இனிப்பு தான் இங்கே.
Enjoy your life. I don't mind.
ਔਰ ਇੱਕ ਗੱਲ ਸੀ ਜੋ ਮਰੀਅਨ ਨੂੰ ਕਹਿਣਾ, ਇਹਨੂੰ ਥੋੜਾ ਨਾਲ ਲੈ ਕੇ ਆਉਣਾ ਸੀ।
இது வந்து பெரிய பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம்
ਹਾਂ ਹਾਂ
ਇਹਨੂੰ ਕੀ ਪਤਾ, ਇਹਨੂੰ ਹੀ ਪਤਾ ਹੋਊਗਾ ਬਸ ਮਰੀਅਨ।
பெருஞ்சீரகம் பாணி.
Go, go. Enjoy your life.
இது என்ன இது?
enjoy my life.
Enjoy. இது வந்து
ਭੈਣ ਚੋ Norway ਤੋਂ ਜਾਣਾ ਪੈਣਾ।
ਗਸ਼ੀ ਪੈ ਗਈ ਉਹਨੂੰ ਨਾਮ ਸੁਣ ਕੇ।
நானாலாம் போட்டு
ਓਏ,
ਹਾਲੀ ਤਾਂ ਵਿਆਹ ਬਾਰੇ ਤਿੰਨ ਕੁੜੀਆਂ ਦਾ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਗਸ਼ੀ।
ਪਰ ਇਹਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਉਹ ਹੈਗਾ ਕਿੱਦਾਂ ਦਾ ਬੰਦਾ।
ਖਤਰਨਾਕ ਬੰਦਾ ਭੈਣ ਚੋ।
ਨਹੀਂ ਨਹੀਂ, ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲ ਨਾ ਚਾਹ ਹੀ ਪੀ ਲੂੰਗੀ, ਕਾਫੀ।
ਹਾਂ, ਚਾਹ ਉਹ ਵੀ ਡੇਂਜਰਸ ਆ।
ਉਹ ਵੀ ਡੇਂਜਰਸ ਹੈ।
ਫਿਰ ਓਕੇ ਬਾਈ, ਸਤਿ ਸ਼੍ਰੀ ਅਕਾਲ।
ਉਹਨੇ ਚੱਕ ਲੈਣਾ ਭੈਣ ਚੋ।
ਹਵਾ ਚ ਤਦੀ ਸਾਰਾ ਦਿਨ ਬਾਲ ਪਤਾ ਰਿਹਾ ਹੈ, ਬਾਲ ਪਤਾ ਰਿਹਾ ਹੈ, ਬੜਾ ਮਜ਼ਾ ਆਏਗਾ ਮੈਨੂੰ, ਬੜਾ ਮਜ਼ਾ ਆਏਗਾ।
ਮਜ਼ਾ ਹੀ ਆਏਗਾ ਭੈਣ ਚੋ, ਗਵਾਲ ਨੇ ਪੀਤੀ ਨਹੀਂ ਅੱਜ।
ஏலக்காய் ஏலக்காய்
ਕਹਿੰਦਾ Norway ਜਾਣ ਦਾ।
ਉਹ ਉਦਾਂ ਹੀ ਮਜ਼ਾ ਆ ਗਿਆ।
ਜੂੜੀ ਨੂੰ ਕਹਿ ਦੇ ਉਹਦੇ ਸਵੇਰੇ ਫਰਾਈਡੇ ਪਾਰਟੀ ਹੋਏਗੀ।
எடுங்க எடுங்க எடுங்க.
ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਆ ਲੈ ਫੜ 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 ਫੜ, ਕਿਹਦਾ ਕਿਹਦਾ ਪਾਣਾ ਵੇ।
ਇਹ ਇਸਕੋ ਦਿਓ, ਉਹਨੂੰ ਦਿਓ।
ஆ, அப்படி இப்படி நீ
This is for you.
ਇਹ
நான் Kino.
And put it mouth.
Yeah, pani, pani.
Pan, pan.
Pan, pan.
This is a pan from Punjab. This is for you.
This is pan from Punjab.
No, this is for you.
Yeah. This is for
Yes.
ਅੱਡੇ ਵੱਡਾ ਮਿਲਦਾ ਤੇ ਛੋਟਾ ਤਾਂ ਹੈ ਹੀ ਨਹੀਂ।
ਕੁਤਰ ਕੁਤਰ ਕੇ ਖਾ ਲੈ।
ਲੈ ਵੀ।
ਨਹੀਂ ਨਹੀਂ, this is for Kurta. This is for you.
Oh, wait, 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 it's coming. I need to film this. Put it there.
Record it, please.
Yeah, I have it here.
No.
Okay. Ready?
Something.
This is for you.
Yeah.
Yes! Yes! This is
For his wife.
ਨਾ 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 ਨਾ।
ਦੋ ਹੋਰ।
ਇੱਕ।
We want two
இங்க பான் சாப்பிடுறீங்க.
ਦੋ ਹੋਰ ਲਾਇਆ।
Very
You like it? You like it?
தங்க போகிற ஹோட்டல் இங்கே. 5 நாளைக்கு நான் நிற்க போகிறேன். மழையாக பாருங்கள். சூப்பர் ஹோட்டல், சும்மா சொல்லக்கூடாது. இந்த பாடலை போனால் நான் பரவாயில்ல, மோடி அரசாங்கம் அந்த மாதிரி தான் செய்யுது. Dyre har her, da. Det er kjempedyre. Hæ? Det er kjempedyre. Ja. Uten skade. Ok? நாளை அழகான ஹோட்டல் ஜெய்ப்பூரில் இருக்குது இந்த ஹோட்டல். நிச்சயமாக பிடிச்சிருக்கும். ஓகே, அங்கெல்லாம் பார்க்குறாங்க. இப்போ நாங்கள் நல்லா இருக்குது. இதான் எல்லா பாட்டாலையும் நல்ல அழகாக அமைச்சிருக்கிறார்கள். அந்த வடிவம்னு சொல்லுவோமே, அது சூப்பராக செய்வாங்க. சரி நேயர்களே, இத்துடன் இந்த வீடியோவை நான் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ நிச்சயமாக பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு லைக் போடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுசாக நேயர்கள் அப்படியே பெல் பட்டனை அமர்த்துங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.